இந்த இயக்கத்தில் உள்ள தொண்டன் முதல் இரண்டாம் கட்ட தலைவர் வரை புணர்வால் பின்னி பிணைந்தவர்கள் தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்து தமிழ்நாட்டு அரசியலை கரைத்து குடித்தவர்கள் அவரை போல் இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல இந்த இயக்கத்திலே இருக்கின்ற தொண்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆலயமாக கருதப்படுகின்ற அறிவாலயத்துள் தொட்டு கூட பார்க்க முடியாத அவர் எப்படி செங்கல் தலை முடியும் முடியும் பிரச்சனை ஆரம்பிச்சது யாருங்க இப்ப நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஆளுநருக்கும் பிரச்சனை இருக்குன்னு அது வேற எங்க ஆளுநர் அவர்களை பொறுத்தவரை சரின்னு இருக்காங்க திமுக அரசு அவர்களை பொறுத்தவரைக்கும் சரின்னு இருக்கிறாங்க உச்ச போயிருக்கு இந்த பிரச்சனையே பிரச்சனையில என்ன எதற்கு முதலமைச்சர் உள்ள இழுத்தாரு முதலமைச்சர் தான் முதல்ல சொன்னாரு இன்னொரு கட்சியினுடைய தலைவர் யாராக வர வேண்டும் என்பது எங்களுடைய கட்சி தீர்மானிக்கும் எங்களுடைய தலைவர்கள் தீர்மானிப்பாங்க நாங்க யாரு எந்த பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று அண்ணாமலை இருக்கணும் இருக்கணும் சொன்னது சரி அண்ணாமலை இந்த கட்சியில தொண்டனாக அண்ணாமலை பதவி எப்பொழுது இருக்கும் தலைவர்கள் மாறித்தான் அந்த கட்சியினுடைய அழகே தலைவர்கள் மாறுவது அப்பதான் அவ்வளவு தலைவர்களும் உருவாக்க முடியும் அதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை அழகு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இத்தனை இளைஞர்கள் ஏன் வர்றாங்களா அல்லது அவர்களும் தலைவர்களா வர முடியும் இத்தனை பெண்கள் ஏன் வர்றாங்க தலைவராக முடியும் ஆரம்பித்தது முதலமைச்சர் அவர் அதற்கு நான் என்ன சொன்னேன் நான் தொண்டனாக இருந்தாலும் அறிவாலயத்திலிருந்து ஒரு ஒரு செங்கலை எடுத்து ஆட்சியிலிருந்து இன்னைக்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்லியிருக்காரு சில பேர் செங்கல் அகற்ற நினைக்கிறாங்க கீழே விழுந்து தலையிலே அடிப்பட்ட பிறகு புத்தி தான் அப்ப நான் இதையே திருப்பி சொல்றேன் அப்ப முதலமைச்சர் அச்சுறுத்துகிறாரா எனக்கு பாதுகாப்பு தமிழகத்தில் இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றாரா அப்படி எடுத்துக்கலாம் முதலமைச்சர் என்ன சொல்றாரு வைராகியமா சொல்றாரு பாக்கலாம் வாங்க அப்படின்னு நாங்களும் வைராக்கியமா சொல்றோம் பாக்கலாம் வாங்க சோ சில பேர் கீழே விழுந்து தலையிலே அடிப்பட்ட பிறகுதான் புத்திவரன் இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு முதலமைச்சர் அவர்களே கொடுத்திருக்காரு அதற்காக நான் முதலமைச்சர் குற்றம் சுமத்தலாம் ஸ்போர்ட்டிவ் எடுத்துக்கிட்டேன் சரி பாத்துக்கலாம் சார் எலெக்ஷன் ஃபீல்ட்ல பாத்துக்கலாம் நீங்க அப்படி சொல்லுங்க நாங்க இப்படி சொல்றோம் மக்கள்கிட்ட போய் நாங்களும் போராடுறோம் இதுல கீதா ஜீவன் அவர்களோ அண்ணன் சேகர்பாபு அவங்க சொல்றாங்க நான் இம்போர்ட்டட் பொலிட்டீஷியன் இன்னைக்கு தமிழகத்துல இம்போர்ட்டட் பொலிட்டீஷியன் யாரு முப்பத்தஞ்சு திமுக அமைச்சர்கள் பதினாலு பேர் ஏடிஎம் கேல இருந்து வந்தவங்க அவங்க இம்போர்ட்டடா நான் இம்போர்ட்டடா பாபு அவர்கள் அதிமுக இருக்கும்போது போது புரட்சி தலைவி அம்மாவை கடவுள்னு சொன்னாங்க இன்னைக்கு கலைஞர் யாவ கடவுள்ங்கிறார் அப்ப மதம் மாறியவர் அவரா நானா அந்த கடவுளை மாத்தி இந்த கடவுளுக்கு வந்த மதம் மாறிய சேகர்பாபு அண்ணன் அவர்கள் என்னைய பார்த்து இம்போர்டட் பொலிட்டீஷன் இது நியாயமா இதே ரகுபதி அவர்கள் லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு இங்கே இந்தி கூட்டணி ஜெயிச்ச பிறகு திகார் ஜெயிலுக்கு தமிழ்நாட்டில இருந்து போற முதல் அண்ணாமலைன்னு சட்டத்துறை அமைச்சராக ரகுபதி சொன்னார் அதெல்லாம் மிரட்டல் இல்லையா சட்டத்துறை கையில் வைத்திருக்கக்கூடிய சொன்னாரு இந்திய அலையன்ஸ் வந்த பிறகு அண்ணாமலையை திகாருக்கு அனுப்புவோம் அதையெல்லாம் நாங்க ஸ்போர்ட்டிவா தானே எடுத்துக்கிறோம் பாத்துக்கலாம் வாங்க களத்திலே மோதுவோம் ஆனால் முதலமைச்சரை பொறுத்தவரை நாங்கள் களத்தில் இருக்கோம் நீங்க எத்தனை பேரோடு வேணாலும் வாங்க என்ன வேணாலும் சொல்லுங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டரும் இங்க இருப்போம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவினுடைய அரசியல் பாரம்பரியத்துல கடைசி ஆண்டாக தமிழகத்தில் ஆட்சியில் அவங்க